Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, கண் திருஷ்டி போன்றவற்றை கண்டுபிடிக்க ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள் வீட்டுல இருப்பது அப்படின்றது எல்லோர் வாழ்க்கையிலையும் சந்தித்த ஒரு நிகழ்வாகும். அதை நாம் முறையாக பரிகாரங்களை செய்து சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா குடும்பத்துல எந்தவித முன்னேற்றமும் இருக்காது, கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள், தொழில நஷ்டம், ஆரோக்கிய குறைபாடு, இது போன்றவற்றை நாம் அதிகமாக சந்திக்க நேரிடும். இந்த கண் திருஷ்டியையும் கெட்ட சக்தியையும் நீக்குவதற்கு பல பரிகாரங்கள் இருக்கு. அவற்றில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது ஆகாச கருடன் கிழங்கு. இந்த கிழங்கை வாங்கி வாசல்ல கட்டினால் எந்த விதமான கெட்ட சக்தியும் நம் வீட்டை அண்டாது. அப்படிப்பட்ட இந்த கிழங்கை எந்த நாள்ல எப்படி வாங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. திடீரென்று நம்ம வீட்டுல பூகம்பம் வந்த மாதிரி தலைகீழாக நம்மளுடைய வாழ்க்கையானது மாறி போகும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி நம் வீட்டை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு negative energy நம்ம வீட்டுல தங்கிவிட்டது. அதை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி நிலைவாசல்ல கட்டி வைத்தாலே நம் வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை கண்டுபிடித்து விடலாம். அது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி தானாக வீட்டிலிருந்து வெளியேற்றப்படும். நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த பொருளை வாங்கி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில வைத்து குலதெய்வத்தின் நாமத்தை 108 முறை சொல்லி பூஜை அறையில விளக்கேற்றி இந்த ஆகாச கருடன் கிழங்குக்கு தூபம் காண்பிக்க வேண்டும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த கிழங்கை அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல் படியில வெளிப்பக்கமாக கட்டிவிடுங்கள். ஆகாச கருடன் கிழங்கு நிலைவாசல்ல கட்டிய 3 நாட்கள்ல அழுகி போய்விட்டால் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தியுடைய ஆதிக்கம் இருக்கு. அதை இந்த ஆகாச கருடன் கிழங்கு தன்னகத்து ஈர்த்து கொண்டது என்று அர்த்தமாகிறது. அழுகிய ஆகாச கருடன் கிழங்கை பார்த்தாலே அது ஏதோ ஒரு கெட்ட சக்தியால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்படி அழுகிய இந்த ஆகாச கருடன் கிழங்கை உடனடியாக நிலைவாசல்ல இருந்து கால்படாத இடத்துல போட்டுவிட வேண்டும். ஒருவேளை நீங்க கட்டி இருக்கக்கூடிய இந்த ஆகாசன் கருடன் கிழங்கு பச்சை நிறத்துல முளைவிட்டு வளர்ந்து கொண்டே செல்கிறது என்றால் உங்களுடைய வீட்டில் கெட்ட சக்தி எதுவும் இல்லை, ஏதோ கிரக சூழ்நிலைகளால தான் இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று அர்த்தமாகின்றது. இப்படி பச்சை பசேல் என்று அதிலிருந்து முளைவிட்டு இருந்தால் அந்த ஆகாச கருடன் கிழங்கு அப்படியே உங்கள் நிலைவாசல்ல விட்டுவிடுங்கள். அது அந்த முளையானது வளர்ந்து கொண்டே செல்லட்டும், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆகாச கருடன் கிழங்கானது வீட்டு நிலைவாசல் படியிலே இருந்தால் வீட்டிற்குள் எந்த கெட்ட சக்தியாலும் நுழைய முடியாது. விஷ ஜந்துக்களும் உங்கள் வீட்டிற்குள் வராமல் தடுக்கப்படும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை கருடனுக்கு சமமாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. இதனால் இந்த ஆகாச கருடன் கிழங்கு இருக்கக்கூடிய இடத்துல பாம்புகள் வராமல் இருக்கும். உங்கள் வீட்டில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வரும் சமயத்துல கண் திருஷ்டி அதிகமாகிவிட்டது, அதனால் பிரச்சனை என்னும் சமயத்துல இந்த கிழங்கை வாங்கி நிலைவாசலில் கட்டினால் குடும்பத்தில் நல்லது நடக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கு மட்டுமல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கண் திருஷ்டிக்காக பலவிதமான பொருட்களை நிலைவாசல்ல தொங்க விடுவார்கள். கற்றாழை, படிகாரம், எலுமிச்சம்பழம், காய்ந்த மிளகாய், இப்படி கண் திருஷ்டியை போக்குவதற்கு பல பொருட்களை நாம் வாசலில் கட்டிவிடுவோம். இவற்றுள் மிக சிறப்பானதாக இந்த ஆகாச கருடனானது பார்க்கப்படுகின்றது. கடையிலிருந்து இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி வந்த பிறகு ஒரு 2 மணி முதல் 3 மணி நேரம் சுத்தமான தண்ணீர்ல ஊற போட்டு விடுங்கள். பிறகு அந்த கிழங்கை முழுவதுமாக நன்றாக கழுவி பிறகு மஞ்சளை பூச வேண்டும். 27 குங்கும பொட்டுக்களை இந்த கிழங்கின் மீது வைப்பது சிறப்பு. எந்த கிழமைகள்ல வேண்டுமானாலும் நாம் இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கி வரலாம். ஆனா நிலைவாசல்ல கட்ட வேண்டும் என்றால் அது அமாவாசை முடிந்த 3ஆம் பிறையான வளர்பிறை அன்று வாங்குவது சிறப்பு. வாங்கிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல இது போன்று நம்ம பூஜைகள் செய்து நிலைவாசல்ல கட்டிவிடலாம். முக்கியமாக பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எத்தகைய தீய சக்திகளும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கிழங்கு அதனை உட்கிரகித்து தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டு அழித்துவிடும். அதாவது செடிகள் வளராமல் காய்ந்துவிடும். இதனால் அந்த வீட்டில் இருப்போர் பல பிரச்சனைகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். பின்னர் அதற்குரிய பரிகாரங்களை மேற்கொண்டு அல்லது பூஜைகள் செய்து புதிதாக ஒரு கிழங்கை வாங்கி அதே போல கட்டி வைத்து விடலாம்.
மாறாக உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இன்றி நல்ல சக்திகள் இருக்குமேயானால் இந்த கிழங்கானது நல்லா முளைவிட்டு கொடியாக வளரக்கூடும். இது ரொம்பவே அழகான காட்சியாக இருக்கும், பசுமை தன்மையோடு இருக்கும். அப்படி பசுமை தன்மையோடு இருக்கக்கூடிய ஆகாசன் கருடன் கிழங்கு நம்ம வீட்டு வாசல்ல இருந்துச்சுன்னா அந்த இல்லமானது மகிழ்ச்சிகரமான இல்லமாக மாறிவிடும். ஒரு விஷயத்தை சரியான முறையில செய்யும் பொழுதுதான் அதனுடைய முழு பலனையும் நம்மால் அனுபவிக்க முடியும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை வாங்கும் பொழுது அது சாப நிவர்த்தி செய்யப்பட்ட எடுக்கப்பட்டதா என்பதை முதல்ல நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாப நிவர்த்தி செய்யப்படாமல் பரிகாரத்திற்காக எடுக்கக்கூடிய எந்த ஒரு மூலிகை பொருட்களும் முழுமையான பலனை கொடுக்காது. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிழங்கை வாங்கி கருப்பு அல்லது சிவப்பு நிற கயிறுல நிலைவாசல்ல கட்டிவிடலாம். வீட்டிற்கு உள்ளே நுழைபவர்களுடைய தலையில இந்த கிழங்கானது படக்கூடாது. நிலைவாசலுக்கு ரொம்பவும் உயரத்திலும் இதை கட்டி வைக்க கூடாது. ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், வெளிப்புறம் மட்டும்தான் இந்த கிழங்கை தொங்க விட வேண்டுமா என்று. எப்படி வெளிப்பக்கம் நம்ம இந்த கிழங்கை தொங்க விட்டுருக்கோமோ அதே போல ஒரு கிழங்கை வாங்கி உட்புறமும் வீட்டிற்குள் உட்புறமும் நம்மால் தொங்கவிட முடியும். வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை, கந்திருஷ்டியை இது முழுவதுமாக அழித்துவிடும். ஒருவேளை உங்களுடைய வீட்டிற்குள் கட்டி வைத்திருக்கக்கூடிய ஆகாச கருடன் கிழங்கு முளைத்து வளரவில்லை, கெட்டு போகிறது என்னும் பட்சத்துல உங்களுடைய வீட்டிற்குள் இருக்கக்கூடிய கந்திருஷ்டியை இது உள்வாங்கிக் கொண்டது என்று அர்த்தமாகிறது. கெட்டுப்போன அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிழங்கை உடனடியாக நம்ம அப்புறப்படுத்தி விடுவது ரொம்பவே நல்லது. இப்படியாக இந்த ஆகாச கருடன் கிழங்கானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியையும் கெட்ட சக்தியையும் தன்னுள் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. அதனால இந்த கிழங்கை வாங்கி நாம் சரியான முறையில அதை நிலைவாசல்ல தொங்க விட்டால் நிச்சயமாக நம்ம வீட்டில இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகி சந்தோஷமான ஐஸ்வர்யமான வாழ்வானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.